ஒரு வரலாற்றை மாற்றி போட்ட பெண் Esther. Esther என்றால் நட்சத்திரம் என்று அர்த்தம். எஸ்தருடைய மறுபெயர் அத்சாள். பைபிள்ல இருக்கிற அறுபத்தி ஆறு புத்தகங்களில ரெண்டு புத்தகங்கள் பெண்களின் பெயரால் அழைக்கப்படுகிறது. அதுல எஸ்தர் புஸ்தகமும் ஒன்று. எஸ்தர் புஸ்தகம் மிகவும் தனித்துவமானது. அதுல கர்த்தர், தேவன், ஆண்டவர் என்கிற வார்த்தைகள் இருக்காது. ஆனாலும் முழுக்க முழுக்க கர்த்தர் செயல்படுகிறத நம்ம பார்க்கலாம். மிகவும் அற்புதமான ஒரு புஸ்தகம். எஸ்தர் ஒரு இளம் பெண், மிகவும் அழகானவள், யூத பெண், விசுவாசமுள்ளவள், ஜப வீராங்கனை, பொறுமையானவள், ஞானமுள்ளவள், தைரியமானவள், தாழ்மையும் கீழ்ப்படிதலும் உள்ளவள், சுயநலமில்லாமல் தன் ஜனத்திற்காக தன் ஜீவனையே பணயம் வைத்தவள், சகிப்புத்தன்மை கொண்டவள், தாய் தகப்பனை இழந்தவள். மொர்தெகாய் என்னும் அவளுடைய ஒன்றுவிட்ட சகோதரன் எஸ்தரை தன் சொந்த மகளாக தத்தெடுத்து வளர்த்து வந்தார். நூற்றி இருபத்தி ஏழு தேசங்களை அரசாண்ட அகஸ்வேரு என்னும் ராஜா ஒரு மிகப்பெரிய விருந்து ஏற்பாடு செய்தார். எல்லா தேசத்தின் அதிபதிகளும் பிரபுக்களும் அதுல கலந்து கொண்டாங்க. தன் மனைவி வஸ்தி மகா ரூபவதியா இருந்தபடியால் அவளை எல்லாருக்கும் காட்ட வேண்டும் என்று விரும்பி அவளை அழைத்தனுப்பினான். அவள் வர மறுத்துவிட்டாள். அதற்கு அவளை அரியணையை விட்டு அகற்றினான். இதனால ராஜாவுக்கு மறுமணம் செய்யும்படி பெண் தேட முடிவு செய்தாங்க. நூற்றி இருபத்தி ஏழு தேசங்களிலிருந்து அழகான கன்னி பெண்களை வலு கட்டாயமாக அழைத்து கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வரப்பட்ட பெண்களில் எஸ்தரும் ஒருத்தி. ராஜா சகல பெண்களை விட எஸ்தரை அதிகமாய் நேசித்தான். கிரீடத்தை அவள் சிரசில் வைத்து தன் மனைவியாக மகுடம் சூட்டினான். எஸ்தர் ராணியான பிறகும் மொர்தெகாயின் வார்த்தையை கேட்டு நடந்தாள். மொர்தெகாய்க்கு விரோதமாய் ஆமான் என்னும் அமலேக்கியன் எழும்பினான். அவன் எல்லா யூதர்களையும் அழிக்க திட்டம் போட்டான். மேசியா இந்த உலகத்திற்கு வரக்கூடாது என்று இது பிசாசினால் நடந்த திட்டமாக இருக்கிறது. நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு ரட்சிப்பு வேறிடத்திலிருந்து வரும். இப்படிப்பட்ட காலத்தில் உதவியா இருக்கும்படி ராஜ மேன்மை உனக்கு கிடைத்திருக்கலாமே என்ற மொர்தெகாயின் வார்த்தைகள் எஸ்தரை அனல் மூட்டிவிட்டது. ஆரம்பத்தில் தயங்கின எஸ்தர் பிறகு செத்தாலும் சாகிறேன் என்று தன் ஜீவனையும் பணயம் வைத்து ராஜாவிடத்தில் பேச துணிந்தாள். அவர்கள் மூன்று நாட்கள் உபவாசித்து ஜெபித்தாங்க. எஸ்தருக்கு ராஜாவின் கண்களில் இரக்கம் கிடைத்தது. யூதர்கள் பாதுகாக்கப்பட்டாங்க, எதிரிகள் அழிக்கப்பட்டாங்க. ஒரு சாதாரண பெண்ணை எழுப்பி ஆண்டவர் உயர்த்தி அமலேக்கியர்களை முற்றிலுமாக அழித்தார். எஸ்தருடைய வாழ்க்கையிலிருந்து நாம கற்றுக்கொள்ளுகிற பாடம், ஆண்டவர் நம்மை எந்த நிலையில வைத்தாலும் அது உயர்வோ தாழ்வோ அதற்கு ஒரு நோக்கம் உண்டு. இரண்டாவதாக, ஆண்டவருக்காக நாம எதையும் செய்ய ஆயத்தமாயிருக்க வேண்டும். மூன்றாவதாக, ஜபமும் அர்ப்பணிப்பும் உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். ஜபம் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும், வரலாற்றை மாற்றும். நான்காவதாக, கர்த்தர் தம்முடைய ஜனங்களை பிசாசின் எல்லா விதமான தாக்குதல்களில் இருந்தும் அற்புதமாக பாதுகாக்கிறார் என்பதை எஸ்தருடைய வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.